குளிச்சு முடிச்சு விட்டு கோயிலுக்கு போக போறே. கடவுளே கடவுளே கடவுளே. டேய் டேய்,
அடி பொண்டாட்டி,
அடி முத்து முத்தா புத்திருக்கு தென்ன புள்ள, அடி சொத்து சொத்தா காய்ச்சிருக்கு வாடி புள்ள, தண்ணி கருத்திருச்சு தவள சத்தம் கெட்டிருச்சு ஊரோ ஓரங்கிருச்சு நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு. அடி தண்ணி அடிய தண்ணி அடிய தண்ணி கருத்திருச்சு தவள சத்தம் கெட்டிருச்சு ஊரோ ஓரங்கிருச்சு நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு நம்ம ஒதுங்க இடம் கிடைச்சிருச்சு.
டேய்,
என்னப்பா என்னப்பா இங்க கச்சேரி நடக்குது.
என்னடா நடக்குதுங்க? எனக்கு அழைப்பு இல்லை, பத்திரிக்கை வரல, ஒண்ணும் இல்லை.
ஒண்ணும் இல்லையா? அப்புறம் எப்படி வந்த?
நானும் அப்படியே நடந்து வந்து ஜவுண்டு கடிச்சு என் பொண்டாட்டியை வீட்டுக்கு போய் பார்க்கறேன். இவ கம்மா வேலைக்கு போயிட்டு சோறு ஆக்கி வைக்கல.
சரி சரி, உன் பொண்டாட்டியை காணோம்னு இங்க வந்துடுறியா?
என் பொண்டாட்டியை காணாம. டேய், இப்ப என் பொண்டாட்டியை கூப்பிடணும்.
கூப்பிடணுமா?
என் பொண்டாட்டியை வர சொல்றான்.
வர சொல்லணுமா?
கூப்பிடுறான் அவளை. வாடி பொட்ட புள்ள வெளியே, நான் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. வாடி பொட்ட புள்ள வெளியே, நான் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. நீயா உன்னை தாரியா, அடி மோதி பார்க்க போறியா? என்ன முத முத ராத்திரி முக்கருக்க வந்தவளே. வாடி பொட்ட புள்ள வெளியே, நான் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. வாடி பொட்ட புள்ள வெளியே, நான் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. மூணு முடிச்சு போட்ட பின்னால பொட்டாட்டி மூடக்கூடாது, நீ ஓடக்கூடாது, முக்காடு போடக்கூடாது. புரியுதாடி? வெள்ளக்காண்டச்சு முடிச்ச பின்னால நிறத்தை பார்க்கக்கூடாது, மாறக்கூடாது, படி போய் கேட்கக்கூடாது. உன்னைக்கு தான் பால் கொடுத்த ராத்திரி புண்ணா தன்னா புருஷ சுந்தரி. முதராத்திரி முடிஞ்சு வந்து நான் கண்ணீரி குளிச்சாங்கடி. முதராத்திரி முடிஞ்சு வந்து நான் கண்ணீரி குளிச்சேனடி. வாடி பொட்ட புள்ளை வெளியே, நான் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. வாடி பொட்ட புள்ளை வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே.
ஆஹா
தண்ணி மேல சத்தியம் உன்னை விட மாட்டேன், நீ கட்டி எனக்கு அமைச்சு தாண்டி கட்டுப்பட மாட்டேன். ராமச்சந்திரி
அடியா மணிமேகலை
வந்த பாசம் புள்ள பெறாம நானும் படுத்திட மாட்டேன், நீ பயப்பட மாட்டேன், எம்மா நீ பதுக்கிட மாட்டேன். ஆளை கண்டு கொள்ளையும் நான் நினைச்சேன், நான் ஏழையும் நான் உன் கதவை அடைச்சேன். அறப்பாட்டில் உள்ள போச்சு நான் துரியோதன நான் நினைச்சி, அறப்பாட்டில் உள்ள வந்தா நான் துரியோதன நான் நினைச்சி. வாடி பொட்ட புள்ள வெளியே, என் வாலிபத்தை நோகடிச்ச கிளியே. ஐயாய் வாடி பொட்ட புள்ள வெளியே.
அடியே உன் புருஷன் போல போதையிலையும் அடியே மணிமேகலைன்னு கரெக்டா உன்னைய பேரை சொல்லி கூப்பிடுறாரு பத்தியா?
ஏய் அடியாய்
அடி எடுவட்ட முண்டை, என்னடாவா ஒரு புருஷ கூட பார்க்காம என்னடான்ற?
என்னடா நீ தண்ணியை போட்டு அடிச்சா உன்னை சும்மா பாப்பாங்களா?
நான் தண்ணிய போட்டு வரேன், நானே சும்மா வரேன். 145 ஓவா எப்படி எப்படி ஏன் சொந்த காசு? உங்க அப்பையும் கொடுக்குறானா, இல்ல உங்க ஆத்தா அப்பையும் கொடுக்குறானா, இல்ல நொண்ணன் தம்பி கொடுக்குறானா?
ஏய் இத கேளுடா, இத கேளுடா.
நான் சம்பாதிக்கிறேன், நான் கொடுக்கிறேன்.
இன்னைக்கு கடை வேற லீவு, பிளாக்ல 220 ரூபா.
அப்புறம் உன்னை பிளாக்ல கொண்டு வைக்கிற மாதிரி இருக்கு. ஐயா காவல்துறை வந்திருக்காரு, உனக்கு அப்புறம் திரும்பி பிளாக்னு வச்சிருவாரு பாத்துக்க. பிளாக் நம்பர் 9 உனக்கு. டேய் டேய் மரியாதை பேசுன.
என்னடா என்னடா என்ன என்ன
ஏண்டி நான் எப்படிப்பட்ட ஆளு?
எப்படிப்பட்ட ஆளு?
நானே சாதாரண ஆள் நினைச்சியா?
சாதாரண ஆளு நினைச்சேன். ஆ
இந்த திருவப்பாடி சுத்து வட்டாரத்துல கேட்டுப்பாரு, உன் புருஷ கடை வாங்கி குடிக்காத ஒயின் ஷாப்பே இருக்காது.
என்னண்ணே அப்படியா?
அந்த அளவுக்கு நான் வச்சிருக்கேன். அப்படிப்பட்ட புருஷனை நீ எப்படி வச்சிருக்கன்னு?
எப்படி வச்சிருக்கனே?
நம்ம பொன்னி மைச்சர்கார வச்சிருக்க மாதிரி வச்சிருக்கேன்.
அப்படியா?
பொன்னி பொன்னி சாமான பத்தி எத்தனை சாமான வச்சிருக்காரு? நல்ல கண்ணக்கரை 6 அடி உயரம், 6 அடி உயரம். அதுக்கு சப்புறதுக்கு ஆனந்த், சப்பு கான்ட்ரேட்.
ஏய்.
ஏண்டி ஏண்டி
இப்படிப்பட்ட செட்டில் வந்துட்டு ஒரு புருஷன் கூட பார்க்காம தூக்கி போட்டு மிதிக்கிறியே.
ஆ ஆ
ஏண்டி நான் என்ன டேய் அன்னைக்கு நான் இருக்கேன்னு இல்ல என் பங்காளி இருக்கேன்னு நீ என்னமா கக்கா கக்கான்னு சிரிக்கிறியே?
உன்னை இந்த வீட்டுல
நான் என்ன என் பொண்டாட்டி என்ன வாடகைக்கு விட்டுருக்கீ? டேய் டேய் ஏண்டி என்னடி சொல்றப்ப?
என்னடா என்னடா
திரும்பி திரும்பி என்னடான்னு கேட்காத. எனக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
என்னங்க?
நான் சாதாரண கலர் கிடையாது.
ஆ
ஏண்டி ஒரு புருஷ குடிச்சிட்டு வந்தா ஒரு பொண்டாட்டி என்ன பண்ணு?
என்ன பண்ணனு?
நல்ல தோசை சட்டியை காய வச்சு அதுல 2 முட்டையை ஊத்தி அதுல மிளகுத்துல பட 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 படன்னு பறக்க விட்டு பொண்டாட்டி எடுத்து கொடுக்கணும்.
காய வச்சு முட்டைய ஊத்தி ஆ
அவ தூக்கி போட்டு மிதிக்க நீ உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்க.
அவளை ஏண்டி எப்படி என் பிள்ளைய அடிக்க போச்சு விளக்க மாத்தி எடுத்து சுங்கு வரக்க விடாம கேளு. டேய் ஏத்தா எதுக்குடி என் பிள்ளைய அடிச்சது கேளு அவளை.
என்ன
ஏய், என் புள்ள அப்படிதான் குடிச்சிட்டு வருவான். நீ வச்சு ஒழுங்கா பாருடி.
அப்படியா?
ஆமாடி. ஏண்டி என் புள்ள சம்பாதிச்சு கொண்டாந்து கொடுக்கறதெல்லாம் நீ வாங்கி வாங்கி தின்னு போட்டு என் புள்ளையே அடிக்கிறியாடி?
ரொம்ப இந்தாம்மா
என்னடி நினைச்சுக்கிட்ட?
இந்தாம்மா, ரொம்ப
புள்ள விழுந்து அழுகுறானடி. நான் என்ன செய்வேன்? ஏண்டி என் புள்ளையாடி நீ திட்டுற? உன்னை ஓயா வைப்ப எப்படி வளர்த்தாங்க?
ஏயா இப்படி ஒரு மாமியா இருந்தா அந்த குடும்பம் விளங்குமா? மயம் குடிச்சிட்டு வந்தா குடிக்க கூடாதுடா, பொண்டாட்டி பிள்ளைகளை பத்திரமா பாத்துக்கணும்னு சொல்ற மாமியால தான் நான் பாத்திருக்கேன். அடி இந்த மாமியா உனக்கு தேவையாடி? அடி தூங்கும் போது கண்ணு
யாரு நீலா? எனக்கு தெரியும்படி என் புள்ள சம்பாரிச்சத்தை வாங்கி வச்சுக்கிட்டு நோத்தா வீட்டுக்கு அனுப்புறியடி. அடி என் தங்க மருமவளே, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற?
உன் மருமக சோறு ஊத்துதா உனக்கு?
என் புள்ளைக்கு கேட்க ஆள் இல்லையா? அடியே.
உன் மருமக சோறு ஊத்துதா உனக்கு?
நிறைய ரொம்ப பேசுனியா, பழைய சோத்துல விஷத்தை வச்சிருவேன்.
என்னது?
பழைய சோத்துல விளக்கு
டேய் எங்க ஆத்தாளுக்கு பாயசம் பாயாசம் சாப்பிடுற மாதிரி விளக்கண்ணே.
தெரியுது, பேச்சுல தெரியுது.
ஏண்டி எங்க ஆத்தான சாதாரண நினைச்சிய?
என்ன? இல்ல இல்ல
விளக்க மாத்த எடுத்துச்சுன்னு வச்சுக்க சுங்கு வறந்து போயிடுறேன்.
இல்ல, அந்த அம்மாட்ட மருமகள்லாம் இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா?
நாங்க எப்படி இருக்க முடியும்?
அதானே.
நீங்க வந்தவனே புருஷனை கவட்டக்குள்ள வச்சுக்கிட்டு
அது ஒண்ணு இல்லடி. அடி எடுவட்ட சரிக்கு உனக்கு ஏதாவது தெரியுதா? ஆயி மாயனை சேர்ந்து குடிச்சு புட்டு தாண்டி இப்படி பேசுறாங்க உன்னைய.
இந்த அதுல பெரிய தலை பாதிச்சிருக்கும் போல, உன்னையும் பார்க்க மாட்டாங்களா? ஆமா, பேசாம உட்காந்துரு, பாத்துக்கிறோம். நான் இருக்கேன். போகும்போது செயினை மட்டும் கழட்டி போடு. காலையில உனக்கு என்ன வேணும்னு சம்பளத்தை பேங்கில் ஓட்டு மிச்ச காசு உனக்கு கொடுத்துட்றேன். டேய் ஏண்டி இப்ப என்ன சொல்ற?
என்ன என்ன சொல்ற?
ஒழுங்கு மாதிரி எங்க ஆத்தா சொல்ற கேட்க முடியுமா முடியாதா?
முடியாது,
இதெல்லாம் நமக்கு தேவையா? உனக்கு என்ன பொண்ணா கிடைக்கல? பொண்ணை பார்த்து கட்டி நல்லா புளி முட்டை பார்த்து கட்டி வச்சு காலையில 10 இட்லி தின்றா, சாயந்தரம் 10 இட்லி தின்றா. டேய் கடைசி சொல்ற எங்க ஆத்தா சொல்ற கேட்க முடியுமா முடியாதா?
முடியாதுடா.
என்ன இப்படி மரியாதை எல்லாம் பேசுற?
ரொம்ப பேசுனேன் நோத்தாலையும் கொள்ளுவேன், உன்னையும் கொள்ளுவேன். ஆமா, நல்லா நல்லா அமிக்கலை பார்த்து தூக்கி போட்டு கொண்டுருவேன்.
கடைசியா ஒரு தடவை கேட்கிறேன். அம்மிக்கல்லு உனக்கு, எனக்கு எங்க ஆத்தாளுக்கு அம்மிக்கல்லுன்னா பின்னாடி உனக்கு உலக்க வருதுன்னு அர்த்தம்.
ஆமா, உனக்கு
ஆமா. டேய் கடைசியா சொல்ற எங்க ஆத்தா சொல்ற கேட்க முடியுமா முடியாதா?
சரி கேக்குறேங்க.
கேக்குறியா? அப்பனா என் ஆத்தாட்டு மூத்திரத்தை கொஞ்சம் சேர்த்து குடி.
ஆட்டுச்சு பிரேமத்துக்கு
ஓமத்தரத்தை குடிமா, நல்லதுமா, வயிற்று வலிக்கு ஜீரணமாகும்ல. ஏண்டி டேய் என்னதை குடியா இருந்த எங்க ஆத்தா என்னை எப்படி வளர்த்துச்சு?
எப்படி வளர்த்தாங்க?
பால் ஊத்தி, மோர் ஊத்தி, தயிர் ஊத்தி.
பால் ஊத்தி, மோரை ஊத்தி, தயிர் ஊத்தி, ரெண்டு ஒண்ணு தானே.
ஏன் வேணாமா?